ஹலோ காய்ஸ், வணக்கம் and welcome back to Free Job Zone. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய தனியார் வேலைவாய்ப்பு தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கான வீடியோவில் சென்னை, கோயம்புத்தூர், ஒசூர், பெங்களூர், விஜயவாடா இந்த மாதிரியான முக்கிய நகரங்களில் நீங்கள் வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஏன்னா இந்த வீடியோவில் 30,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு சேலரி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலைவாய்ப்பு தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா இந்த வீடியோல என்ன நிறுவனத்துல என்ன வேகன்சிக்காக நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க, அது மட்டும் இல்லாம தேவையான கல்வி தகுதி, தேவையான அனுபவம், சம்பள விவரம், வயது வரம்பு, இந்த மாதிரியான முக்கியமான விவரங்கள் அனைத்தும் தெளிவாக கொடுத்துருக்கோம். குறிப்பா இந்த வீடியோவோட லாஸ்ட்ல இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்றது அப்படிங்கிற விவரமும் தெளிவாக கொடுத்துருக்கோம். ஸோ தயவு செஞ்சு இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களோட நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவைப்படுறாங்க அப்படின்னா கவலையே வேணாம். ஆர்வமுள்ள மற்றும் தகுதியான நபர்களை நாங்க உங்களுக்கு அறிமுகப்படுத்துறோம். ஸோ நம்ம சேனல் மூலமா நீங்க ஹையரிங் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பயோலையும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கக்கூடிய நம்மளோட அஃபிஷியல் கான்டாக்ட் நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம உங்களோட பிசினஸ் ஆன்லைன்ல நீங்க அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட நிறுவனத்திற்கு தேவையான பிசினஸ் வெப்சைட்டை வந்து குறைந்த செலவுல நாங்க ரொம்பவே அற்புதமாவே பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம எஜுகேஷன் மற்றும் எம்ப்ளாய்மெண்ட் தொடர்பான விளம்பரங்களை சோசியல் மீடியா மார்க்கெட்டிங் மூலமா நாங்க ஆன்லைனுக்கு கொண்டு போய்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலோட பயோலையும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கக்கூடிய நம்மளோட அஃபிஷியலான கான்டாக்ட் நம்பரை வாட்ஸ்அப்லயோ இல்ல டைரக்டா கால் பண்ணியோ நீங்க அப்ரோச் பண்ணிக்கலாம். எங்க டீம்ல இருந்து உடனே உங்களை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான ஹெல்ப்பை பண்ணுவாங்க. இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்க போற ஜாப் என்ன அப்படின்னா எசாகி இந்தியா பிரைவேட் லிமிடெட் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனத்தில் இருக்கக்கூடிய மேனுஃபேக்சரிங் ஜாப் பத்தின வேகன்சி டீடைல்ஸ் தான் பார்க்க போறீங்க. ஸோ மேனுஃபேக்சரிங் ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இதுல இருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் இந்த ஜாபுக்கு நீங்க டைரக்டாவே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த நிறுவனத்தில் என்னென்ன வேகன்சிஸ்லாம் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது CNC operators, assembly line worker, production supervisor, quality checking and data entry இந்த மாதிரியான பல்வேறு விதமான வேலை வாய்ப்புகள் வந்து அவைலபிளாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதில் ஏதாவது ஒரு ஜாபுக்கு நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. ஏன்னா உங்களோட ஒவ்வொரு லைக்கும் வேலை வாய்ப்பு இல்லாத நிறைய நபர்களுக்கு இந்த வீடியோவை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமா உங்களுக்கு என்ன மாதிரியான வேலை வாய்ப்புகள் தேவைப்படுது அப்படிங்கிறத இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷன்ல சொன்னீங்கன்னா உங்களோட எதிர்பார்ப்புகளுக்கு தகுந்த மாதிரியான வீடியோஸ் நம்ம சேனல்ல தொடர்ச்சியாக அப்லோட் ஆகும். இதில் இருக்கக்கூடிய ஜாப்ஸ்க்குலாம் என்ன படிச்சவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது மினிமம் 8th படிச்சிருந்தாலே போதும். 10th, 12th, ITI, diploma, degree இப்படி எது படிச்சிருந்தாலும் ஓகே. கண்டிப்பாக உங்களோட குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல சேலரியில் உங்களுக்கு இந்த ஜாப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் லெவல் அப்படின்னு பார்க்கும்போது 0 to 1 year அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு வருடம் வரைக்கும் அனுபவம் இருக்கிறது பெட்டர். ஆனாலும் நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கும் நல்ல சம்பளத்தில் இந்த வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே டோட்டல் வேகன்சி அப்படின்னு பார்க்கும்போது இங்கே ஏராளமான வேகன்சிஸ் அவைலபிளாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது மிகப்பெரிய வேலை வாய்ப்பு. நீங்கள் குயிக்காக அப்ளை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஜாப் கிடைக்கும். இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி அப்படின்னு பார்க்கும்போது 25,000லேருந்து 30,000 வரைக்கும், அதாவது உங்களோட திறமை மற்றும் அனுபவத்தின் அடிப்படையில் 25,000 ரூபாயிலிருந்து 30,000 ரூபாய் வரைக்கும் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க.
இந்த ஜாப் பற்றின எலிஜிபிலிட்டிஸ்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வெளியாகக்கூடிய சின்ன சின்ன கடைகள்ல இருந்து பிரபல தனியார் நிறுவனங்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட ஃப்ரீ ஜாப்ஸ் ஒன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கான எலிஜிபிலிட்டிஸில் ஃபர்ஸ்ட் ஜெண்டரில் வந்து both male and female candidates அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இங்கே ஜெண்டரில் எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் இருபாலரும் தாராளமாக விண்ணப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து இதுக்கான மெரிட்டல் ஸ்டேட்டஸ், அதாவது திருமண நிலை அப்படின்னு பார்க்கும்போது இதுலையும் எந்த ஒரு தடையும் கிடையாது. நீங்கள் திருமணமான நபர்களாக இருந்தாலும் சரி, திருமணம் ஆகாத நபர்களாக இருந்தாலும் சரி, both married and unmarried persons apply பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து இதுக்கான age limit 18 years and above அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஜென்ரலான கம்பெனி நாம்ஸ் அடிப்படையில் 18 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் தாராளமாக இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எலிஜிபிலிட்டிஸ்லாம் உங்ககிட்ட இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய பர்சனாவோ, டைம் மேனேஜ்மெண்ட், அதாவது கொடுத்த வேலையை குறித்த டைமிங்குள்ளே செஞ்சு முடிக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ், அதாவது சலுகைகள் அப்படின்னு பார்க்கும்போது இஎஸ்ஐ பிஎஃப் அவைலபிளாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஜென்ரல் ஷிஃப்ட் மட்டும் தான் இருக்குது. அதாவது 8 ஹவர்ஸ் டியூட்டி மட்டும் தான் உங்களுக்கு இருக்குது. அது போக நீங்கள் ஓட்டி பார்க்குறதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். பெர் ஹவருக்கு 150, அதாவது 150 ரூபா எக்ஸ்ட்ரா நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலோட அஃபிஷியலான வாட்ஸ்அப் சேனல் லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஜாப் லொகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி பெங்களூர், சென்னை, கோயம்புத்தூர், கேரளா, ஒசூர் இந்த மாதிரியான முக்கியமான தொழில் நகரங்களில் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்புகள் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த நகரங்களில் இருக்கக்கூடிய நபர்கள் மற்றும் பெங்களூர், சென்னை, கோயம்புத்தூர், கேரளா, ஒசூர் இந்த நகரங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்களும் தாராளமாக இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். முக்கியமாக இங்கே தங்கி ஒர்க் பண்ணுறதுக்கு ஆர்வம் இருக்கக்கூடிய நபர்களும் வில்லிங் இருக்கக்கூடிய நபர்களும் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய தினசரி தனியார் வேலைவாய்ப்பு தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலோட அஃபிஷியலான டெலிகிராம் சேனல் லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபைனலி இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ரெண்டு வாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க. நீங்கள் டைரெக்டாக கால் பண்ணியும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப்பில் உங்களோட ரெஸ்யூம் சாஃப்ட் காப்பியாக அவங்களுக்கு சென்ட் பண்ணியும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக காலையில் 9 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் மட்டும் இந்த நிறுவனத்தை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே ஈவினிங் டைமிங்கில், நைட் டைமிங்லாம் கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. குறிப்பாக இந்த நிறுவனத்துக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்கும்போது முழு விவரத்தையும் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த ஜாபுக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த நிறுவனம் குறித்த அதிகாரப்பூர்வமான தகவல்கள் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. ஸோ வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய லைக் பட்டனை கிளிக் பண்ணிட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற மோர் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த நிறுவனம் குறித்த அதிகாரப்பூர்வமான தகவல்கள் அனைத்தும் அதுல வந்து இருக்கும். ஸோ குயிக்கா அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த நல்ல வேலை கிடைக்கும். இது மாதிரியான நிறைய வேலை வாய்ப்பு தகவல்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக தேவைப்படுது அப்படின்னா நம்மளோட ஃப்ரீ ஜாப்ஸ் ஒன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும் பத்தாது, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம சேனல்ல அப்லோட் ஆகக்கூடிய தினசரி தனியார் வேலைவாய்ப்பு தகவல்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும்.